Thaiveedu, May 2023. மல்லாவி மத்திய கல்லூரியின் கல்வி விருத்திக்கு. எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. விடுமுறைக்காக இலங்கை சென்ற நான் முன்னர் பணியாற்றிய யோகபுரம் தேசிய பாடசாலை, மல்லாவி மத்திய கல்லூரி என்பனவற்றில் எனது கவனத்தை கூடிய அளவு செலுத்தினேன். என்னை பிரமிக்க வைத்த விடயம் வன்னி பிரதேசத்தோடு எந்தவித தொடர்புகளுமற்ற அந்த பிரதேசங்களை பற்றி கேள்விப்படாத ஒரு இணையர்களின் தன்னார்வ பங்களிப்பாகும். அந்த இணையர்கள் வேறு யாருமல்ல, நீண்ட காலத்துக்கு முன்னர் பிரித்தானியாவுக்கு சென்று மருத்துவராக கடமையாற்றிய வில்லியம் பிமல்ராஜ் ஜெயரட்னம் அவர்களும் அவர் மனைவி நீலகாந்தி அவர்களும் ஆவர். டாக்டர் ஜெயரட்னம் தனது குடும்பத்தோடு இங்கிலாந்தில் குடியேறி அங்கேயே நீண்ட காலமாக பணியாற்றி வந்தவர். தனது ஓய்வு காலத்தை நிரந்தரமாகவே இணையரோடு இலங்கையில் கழித்துக் கொண்டிருக்கின்றார். டாக்டர் விமல்ராஜ் ஜெயரட்னம் அவர்களின் குடும்ப பின்னணி யாழ் தீபகற்பத்தில் கல்வியால் உயர்ந்து விளங்கும் வட்டுக்கோட்டை மற்றும் கோப்பாய் நல்லூர் பிரதேசங்களை அடிப்படையாக கொண்டது. எட்வேர்டியன் குடும்பம்தான் அவரது குடும்பத்தின் வரன்முறையாகும். தந்தையின் தந்தையார் ரொபர்ட் சுவேசம்பிள்ளை கோப்பாயில் தபால் அதிபராக கடமையாற்றினார். தந்தை மருத்துவர். சட்டத்துறையில் சிறந்து விளங்கிய குரோசட் தம்பையா குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது அன்னை விமல்ராஜ் ஜெயரட்னம் மலையகத்தில் உள்ள உடப்புசலாவையில் பிறந்தார். தந்தை வைத்திய அதிகாரியாக கடமையாற்றியதன் காரணமாக பல்வேறு இடங்களில் இளமை காலத்தை கழித்தார். அவரது ஆரம்ப கல்வியை கல்முனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் கற்று பின்னர் கொழும்பு ரோயல் கல்லூரியின் ஆரம்ப பிரிவிலும் தொடர்ந்து மேற்பிரிவிலும் கற்று 1958 தொடக்கம் 1964 வரை கொழும்பு மருத்துவக் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்து கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் தனது பணியை தொடங்கினார். அதன்பின் மலையகத்திற்கு மாற்றலாகி இறுதியாக மினுவாங்கொட மருத்துவமனையில் சேவையாற்றினார். உயர்கல்வியை பெறுவதற்காக பேராதனை பல்கலைக்கழகத்தில் இணைந்ததன் விளைவாக அங்கு சில காலம் விரிவுரையாளராகவும் பணியாற்றியுள்ளார். இக்காலத்திலேயே தத்துவ பேராசிரியராக இருந்த திரு VS. Kasinathan அவர்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர் இன்று ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகின்றார். இவர்களுடைய நட்பின் இறுக்கத்தை பேராசான் காசிநாதனுடன் உரையாடிய போது புரிந்து கொள்ள முடிந்தது. ஆஸ்திரேலியாவில் வாழும் திரு காசிநாதர் இலங்கைக்கு வரும்போது அவரோடு தங்கியிருப்பது வழமையாக உள்ளது. அது மட்டுமன்றி தான் செல்லும் இடங்களுக்கு அவரையும் குடும்பத்தினரோடு அழைத்துச் செல்வதை பயனுள்ள பொழுதுபோக்காக கொண்டுள்ளார். நட்பு கொள்ள வேண்டுமென்றால் நல்ல நண்பர் கிடைக்க வேண்டும்.
டாக்டர் விமல் என அன்பாக நண்பர்களால் அழைக்கப்படும் அவர் தன்னலமற்ற பெருமை பேசாத மனிதராக எளிமையான வாழ்க்கையினையே மேற்கொண்டு வருகின்றார். அவரோடு உரையாடுவதே ஒரு இன்பம் தரும் மனநிலையை ஏற்படுத்தியது. அவரோடு உரையாடிய போது பேராதனை பல்கலைக்கழகத்தில் நண்பர்களாலும் மாணவர்களாலும் கவரப்பட்ட ஒரு தத்துவ விரிவுரையாளராக இருந்த காசிநாதர் அவர்களை பற்றி குறிப்பிட்டார். அத்தோடு பஞ்சரட்னம் என்னும் அவரது நண்பரை பற்றியும் சிலாகித்து உரையாற்றினார். வன்னி மாவட்டத்தில் கல்விக்காக தான் ஏதாவது செய்ய வேண்டும் என சிந்தித்த போது அதற்கு ஊக்கமளித்து என்னை சிந்திக்க வைத்தவர்கள் இவர்கள் இருவரும் தான் என்றார். டாக்டர் விமல்ராஜ் ஜெயரட்னம் மனித உடற்கூற்றியல் விரிவுரையாளராக இலங்கை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய பின்னர் மேற்படிப்பை மேற்கொள்வதற்காக 1973 லண்டன் சென்று அங்கு மருத்துவத்துறையில் PhD in medicine பெற்றுக்கொண்டதோடு அங்கேயே தொடர்ந்து மருத்துவராக பணியாற்றி தனது 66வது வயதில் ஓய்வு பெற்றார். அதன்பின் தொடர்ந்து 4 ஆண்டுகள் பகுதி நேரமாக பணியாற்றியுள்ளார். தனது சேவை காலத்தில் பிறந்த மண்ணிற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருகை தந்துள்ளார். தனது பெற்றோரின் உறவினர்களை சென்று பார்த்து வருவதும் அவர்களோடு நேரம் செலவிடுவதும் மனமகிழ்வை தருவதாக குறிப்பிட்டதோடு சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறையில் விரிவுரையாளராக இருந்த மூத்த சகோதரரையும் நினைவுபடுத்திக் கொண்டார். திருமண பந்தத்தின் துணையாளாக நீலகாந்தி சண்முகம் அவர்களை இணைத்து கொண்டார். அவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள் கிடைத்தனர். மூத்த புதல்வர் ஆப்பிரிக்காவில் பணியாற்றிய வேளை நோய் தொற்றுக்கு ஆளாகி மரணித்தமை அவரது மனதை விட்டு அகலாத துன்பச் சுமையாய் தந்துள்ளது என்பதை அறிந்தபோது மனம் கனத்தது. தனது 70வது வயதில் தனது பணியிலிருந்து முழுமையாக விடைபெற்று கொண்டு நாடு திரும்பிய அவர் கொழும்பில் தங்கியிருந்தாலும் தமிழ் மக்கள் மீதும் மாணவர்கள் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தார். அவர் பணியாற்றிய மலையகத்தையும் மறந்துவிடவில்லை. நான் கனடா திரும்பியதும் அவரோடு தொடர்பு கொண்டபோது இப்பொழுதுதான் நுவரெலியாவிலிருந்து வந்து இறங்குகின்றேன் என்றார். பொழுதுபோக்கிற்காக சென்றிருப்பார் என நினைத்தேன். ஆனால் அவர் அங்குள்ள கோல்ஃப் கிளப்போடும் அதில் பணியாற்றுபவர்களோடும் கொண்டுள்ள தொடர்பை அறிந்தேன். 2022 அங்கு சென்று பல ஆயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணர்வு பொருட்களை கையளித்திருப்பதை அறிய முடிந்தது. இது மட்டுமன்றி வவுனியாவில் தனது நம்பிக்கைக்கு பொறுப்பானவர்களோடு இணைந்து ஜெயரட்னம் ட்ரஸ்ட் என்னும் ஒரு நன்கொடை நிதியத்தை வன்னி மாவட்டத்தின் கல்வி மற்றும் சமூக விருத்திக்காக நிறுவினர். அதில் மிக பெருந்தொகையை முதலீடு செய்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மல்லாவி மத்திய கல்லூரிக்கு மாணவர் விடுதிகளை அமைத்து தந்ததோடு அவற்றின் செயற்பாட்டில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அடிக்கடி அப்பாடசாலைக்கும் அப்பிரதேசத்தில் உள்ள சில கிராமங்களுக்கும் சென்று வருவதை வழமையாக கொண்டுள்ளார். இக்கல்லூரியின் கல்வி விருத்தியில் மிகுந்த அக்கறையோடு செயற்படுவதற்கு அங்கு அதிபராக கடமையாற்றும் திரு ஜேசுதானந்தர் மற்றும் பெண்கள் விடுதி பொறுப்பாளராக கடமையாற்றிய சங்கைக்குரிய சகோதரி கௌசலாவும் காரணிகளாக உள்ளனர் என குறிப்பிட்டு அவர்களின் பணியை பாராட்டி உரைக்கின்றார். மல்லாவி மத்திய கல்லூரிக்கு வெளியே அதன் மாணவர் விடுதிகளை பராமரிப்பதற்காக ஒரு நிதியத்தை நிறுவுவதாகவும் அழகியல் கல்விக்கான வகுப்பறைகளுக்காக 80 அடி நீளமான மேல்மாடி கட்டிடம் ஒன்றை கட்டித்தருவதாகவும் ஒப்புதல் அளித்துள்ளார். முத்தையன்கட்டு குடியேற்ற திட்டத்தில் பொதுமக்களுக்கான கேட்போர் கூடத்தை கட்டியதோடு அங்கு உள்ள பிள்ளைகள் ஆங்கிலம் படிப்பதற்கான வாய்ப்புகளையும் செய்து கொடுத்து யாழ் பிரதேசத்திலிருந்து ஓர் ஆசிரியரையும் நியமித்து தானே அவருக்கான வேதனத்தையும் தந்து வருகின்றார். மூன்று முறிப்பு கிராம மக்களுக்கு தென்னை மற்றும் பழ மரங்களை நடுவதற்காக வேறு இடங்களிலிருந்து மரங்களை வாங்கி தந்து அவர்களின் விவசாயம் செழிப்படைய வைத்திருக்கின்றார். அப்பிரதேச மக்களின் பிள்ளைகள் மல்லாவி மத்திய கல்லூரியின் விடுதியில் தங்கி கற்கவும் வாய்ப்புகளை நல்கியுள்ளார். இடம் பார்ப்பதற்காக கல்விளான் பகுதிக்கு சென்ற அவர் வீதியில் விளாம்பழம் விற்று கொண்டிருந்த ஒருவரிடம் விளாம்பழங்களை வாங்கும் போது அவரது காணியில் எந்தவித பயிர்களும் செய்யப்படாமைக்கான காரணத்தை கேட்டறிந்து உடனடியாகவே தன் செலவில் ஒரு குழாய் கிணறு கட்டித்தந்து அவர்களின் காணியில் பயிர் வளர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். மக்கள் மீது உள்ள கழிவிரக்கமும் மாணாக்கரை கல்வியால் முன்னேற்ற வேண்டும் என்னும் வாஞ்சையும் அவர் அடிமனத்தில் இருப்பதனை அவரது அப்பழுக்கற்ற பணிகள் எடுத்து காட்டுகின்றன. இதன் விளைவாக தனது நண்பர்களோடு உரையாடும் வேளைகளில் மாணவர்களின் ஏழ்மை நிலை பற்றி சிலாகித்து அவர்களின் கல்வி தொடர ஏதாவது செய்ய வேண்டும் என்னும் எண்ணத்தை கூறுவார். பேராசிரியர் SV Kasinathar மற்றும் பஞ்சரட்னம் ஆகியோரின் ஆலோசனையினால் மல்லாவி மத்திய கல்லூரியில் உள்ள சில மாணவர்களுக்கு மாதாந்தம் நிதி உதவி அளித்து வந்துள்ளார். கல்லூரியின் அதிபர் து. ஜேசுதானந்தரின் அழைப்பினை ஏற்று அங்கு வருகை தந்து பெண்கள் விடுதியை பார்வையிட்டுள்ளார். அவ்விடுதியின் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய திட்டம் கொண்டு படிப்பதற்கான மண்டபம், சமையல் அறைகள் போன்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தார். பெண்கள் விடுதியின் தேவை பூரணப்படுத்தப்பட்ட பின்னர் ஆண்கள் விடுதி ஒன்றையும் கட்டி கொடுக்க முன்வந்தார். வவுனியா பிரதேசத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொறியியலாளர் ஸ்ரீஸ்கந்தராசாவின் உதவியோடு திட்டமிடப்பட்டு அழகில் மிளிர ஆமை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது அந்த விடுதி. இந்த இரு விடுதிகளையும் அண்மையில் சென்று பார்க்கும் வாய்ப்பு எனக்கும் கிட்டியிருந்தது. மாணவர்கள் பன்னிக்கங்குளம், மூன்று முறிப்பு, கோட்டை கட்டிய குளம், கல்விளான், சிராட்டிக்குளம், ஒலுமடு, அம்பகாமம், கிராஞ்சி, வேரவில், முழங்காவில், தேராங்கண்டல், ஐயங்கன், ஜெயபுரம் ஆகிய கிராமங்களில் இருந்து வந்து தங்கியிருந்து கல்வியை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு மாணவர்களுக்கு கிட்டியது. மாணவர்கள் நேர அட்டவணைக்கேற்ப கல்வி, விளையாட்டு போன்றவற்றில் ஈடுபடவும் வாய்ப்புகள் நல்கப்பட்டுள்ளன. இவற்றின் பரோபகாரியான வைத்திய கலாநிதி ஜெயரட்னம் அவர்கள் நேரடியாக வருகை தந்து தங்கியிருந்து மாணவர்களின் தேவைகளை அறிந்து மேலும் உதவிகளை நல்கும் பெருமனதினை கண்டு வியப்படைந்தேன். டாக்டர் ஜெயரட்னம் அவர்கள் தனது நண்பர் காசிநாதர் சில தத்துவ நூல்களை தந்து அவற்றை படித்து பார்க்கும்படி தந்தமையால் எனக்கு தத்துவத்தில் மிகுந்த ஈடுபாடு ஏற்பட்டது. அதன்படி பல்வேறு தத்துவ மேதைகளின் கொள்கைகளை அறிந்து கொள்ள முடிந்தது என குறிப்பிட்டு கல்வியில் மாணவர்களை தட்டி கொடுப்பதற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை குறிப்பிட்டார். கல்வி முறை என்பது மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுவதில்லை, அவர்கள் கற்க அனுமதிக்கப்படுவதே என்னும் தாகூரின் கூற்றினை இங்கு கருத்தில் கொள்ள முடிகின்றது. மாணாக்கருக்கு கற்பித்தல் என்பதனை பின்வருமாறு வரையறுத்து செயற்படுத்த வேண்டும் என்பது அவரது கொள்கையாகும். பிள்ளைகளிடத்தில் அன்பும் இரக்கமும் காண்பிக்கப்படல் வேண்டும். தாய்மொழி மூலமே கல்வி கற்பிக்கப்படல் வேண்டும். குழந்தைகளால் விரும்பி கற்கத்தக்கதாகவும் விருப்பை தூண்டுவதாகவும் சுவைக்கக்கூடிய கல்வி தரப்படல் வேண்டும். சொந்த அனுபவ முறை கல்வியாக அமைதல் வேண்டும். செயல் மூலம் கல்வியை வலியுறுத்துதல் வேண்டும். கற்றல், கற்பித்தல் நடத்தையில் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே கூட்டுறவு இருத்தல் வேண்டும். பிள்ளையின் இயல்பினையும் இறை நெறியையும் கருத்திற் கொள்வதோடு மெய்ஞானத்தையும் இறையியலையும் உள்ளடக்கியதாக கல்வி அமைதல் வேண்டும். குழந்தைகளின் சுதந்திரம் என்பது அவர்கள் சுயமாக வாழும் சூழ்நிலையில் அதிகளவு அறிவினை பெற்றுக்கொள்ளும் தன்மை அவர்களின் முயற்சியினால் ஏற்படுவதாக அமைதல் வேண்டும் என குறிப்பிட்டுள்ளமையை டாக்டர் ஜெயரட்னம் அவர்களின் சிந்தனையோடும் செயல் வடிவத்தோடும் ஒப்பிட்டு நோக்க முடிகின்றது. கல்வி என்பது ஒரு மாணவரை எழுத வைப்பதோ படிக்க வைப்பதோ அல்ல, மாறாக படிக்கின்ற மாணவரை சிந்திக்க வைக்கவும் பகுத்தறிவுடன் வாழவும் கேள்விகள் கேட்கவும் கற்றுத்தருவதுதான் கல்வி. அண்ணல் அம்பேத்கர். கல்வி வாய்ப்பு எட்டாதவர்களாக பெருந்தொகையான மாணவர்கள் காணப்படுகின்றனர். இக்குறைகளை போக்க சித்தம் கொண்டமையாலேயே இன்று மல்லாவி மத்திய கல்லூரியில் பெண்கள் விடுதியும் ஆண்கள் விடுதியும் அமைக்கப்பட்டன. இவ்வகையான கொடையை பற்றி பாடிய மகாகவி பாரதியாரின் வரிகளை இக்கொடையாளியோடு ஒப்பு நோக்க முடிகின்றது. அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்.
கல்வியே கருந்தனம் என்பதனை நன்குணர்ந்த பெரியார் ஜெயரட்னம் அவர்கள் கிடைக்கப்பெற்றமை அப்பிரதேச மக்கள் பெற்ற பெரும் பாக்கியமே. இதனை இதனால் ஆய்ந்து அதனை அவன் கண்விடல் என்னும் கூற்றுக்கேற்ப இக்கல்லூரியின் அதிபர் ஜேசுதானந்தர் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை சிரமேற்கொண்டு செயற்படுத்தி வருவதனை காண முடிகின்றது. ஒரு கல்வி நிறுவனத்தை கட்டியெழுப்புவது என்பது சாதாரணமானதல்ல. பாடசாலை சமூகத்தின் ஒருங்கிணைந்த நற்பணியின் விளைவாகவே பாடசாலை கல்வியில் விருத்தி ஏற்படுகின்றது. அதற்கு பாடசாலையின் நோக்கும் போக்கும் தெளிவானதாகவும் அழுத்தம் கொடுப்பதாகவும் அத்தோடு ஒட்டுமொத்த பள்ளி சமூகத்தின் இலட்சியங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பிரதிபலிப்பதாகவும் அமைய வேண்டும். சரியான இலக்குகளை நோக்கி திட்டமிடப்படும் போதுதான் இது சாத்தியமாகின்றது. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். குறள் 399 என்னும் குறட்பாவிற்கேற்ப தமது இன்பத்தை பாடசாலையில் கல்வி கற்கும் ஏழை பிள்ளைகளின் முகமலர்விலும் அவர்களின் முன்னேற்றத்திலும் காண்கின்றனர் ஜெயரட்னம் தம்பதியினர். அவர்களுக்கு பக்க துணையாக அவரது மகனும் ஊக்கமளிப்பதனையும் அறிய முடிகின்றது.